ஆப்பம் வேணுமா, இட்லி வேணுமா? தொட்டுக்க கார சட்னி மட்டும்தான் இருக்கு என்று தன் மகளிடம் கேட்டாள் கல்பனா. எதுவா இருந்தாலும் பரவாயில்லம்மா என்று அம்மாவின் அருகில் வந்து அமர்ந்தாள் குறிஞ்சி. ஒரு ஆப்பத்தையும் ஒரு இட்லியையும் தட்டில் வைத்து கொடுத்தாள். சாப்பிடும் மகளையே பார்த்து கொண்டிருந்தாள் கல்பனா. என் மகள் குறிஞ்சிதான் எவ்வளவு அழகாக இருக்கிறாள். அவளைப் போல் முழங்கால் தொடும் கூந்தல் இப்பொழுது யாருக்கு இருக்கிறது? அழகு மட்டுமல்ல, பொறுமையும் பண்பும் நிறைந்த பெண். இன்னும் சில தினங்களில் பிகாம் முடித்து விடுவாள். இவளை எப்படி கரையேற்றப் போகிறோம்? அம்மா, நீயும் என் கூட சாப்பிடேன் என்ற குறிஞ்சியின் குரல் அவளை கலைத்தது. கல்பனாவும் சாப்பிடத் தொடங்கினாள். அம்மா, நீ சாப்பிட்டுட்டு போய் படுத்துக்கோ, நான் பாத்திரத்தை தேய்ச்சிட்டு கிச்சனை கிளீன் பண்ணிடுறேன் என்றாள் குறிஞ்சி. வேண்டாம் குறிஞ்சி, உனக்கு பரீட்சை வருதில்ல, நானே பண்றேன் என்றாள் அம்மா. இல்லம்மா, நான் ஏற்கனவே எல்லாத்தையும் படிச்சுட்டேன் என்றாள் குறிஞ்சி. கல்பனா வந்து படுத்துக்கொண்டாள். தூக்கம்தான் வரவில்லை. தன் கணவன் மாணிக்கம் குடித்துவிட்டு நடுராத்திரியில் வந்து கதவை தட்டுவான். அதற்கு பிறகு தூங்க முடியாது. சில நாள் அழுவான், புலம்புவான். நாளையிலிருந்து குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் பண்ணுவான். சில நாள் சண்டை போடுவான், பணம் கேட்டு பிரச்சனை பண்ணுவான். இரும்பு பட்டறைக்கு வேலைக்கு போய்க் கொண்டிருந்தான் மாணிக்கம். உடம்பு வலிக்கிறது, லேசாக குடித்தேன் என்று ஆரம்பத்தில் கூறினான். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க அடிமையாகிவிட்டான். வேலைக்காக குடி, குடிக்காக வேலை என்று அவன் கதை ஆகிவிட்டது. நயா பைசா கூட குடும்பத்துக்காக கொடுப்பது கிடையாது. கல்பனா பாடு திண்டாடியது. காலையிலிருந்து மதியம் வரை ஒரு வீட்டில் சமையல் வேலை, மாலையிலிருந்து இரவு வரை வீட்டிலேயே டிஃபன் கடை என்று ஓடிக்கொண்டிருக்கிறாள். அன்று விடிகாலையிலேயே குணசீலன் வீட்டுக்கு சென்றாள் கல்பனா. பெரியம்மாவின் மகன், கொஞ்சம் வசதி உள்ளவர், சொந்த தங்கையைப் போல பார்த்து கொள்வார். தன் மீதும் குறிஞ்சி மீதும் அக்கறை உள்ள ஒரே மனிதர். ஏங்க, கல்பனா வந்திருக்கு என்று சொல்லியபடியே உள்ளே சென்றாள் அண்ணி மீனாட்சி. வாமா, இப்படி உக்கார், ஏதாவது சாப்பிடுறியா என்றார் குணசீலன். இருக்கட்டும்னா, நான் வழக்கம் போல காசு கொடுக்க தான் வந்தேன். இந்தாங்கண்ணா, என்னோட 15 நாள் சம்பாத்தியம் என்று கையில் இருந்த காசை கொடுத்தாள் கல்பனா. தங்கச்சிக்கு காப்பி கொண்டு வா மீனாட்சி என்று சொல்லிவிட்டு கல்பனாவிடம், ஏமா நான் எத்தனை தடவை கூப்பிடுறேன், ஒரு முறை மட்டும் பேங்குக்கு வந்து கையெழுத்து போடு, அப்புறம் பணம் போடுறது எடுக்கிறது எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு என்றார் குணசீலன். வேண்டாம் அண்ணா, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. அங்க வேலை செய்யற பியூன் கோபால் அவருடைய சிநேகிதன், ஒன்னாதான் குடிக்க போவாங்க. விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சா என் கையிலிருந்து பணம் வாங்காம விடமாட்டார் அண்ணா. கொஞ்சம் சந்தேகம் வந்தாலும் என் மொத்த உழைப்பும் சாராய கடைக்கு போயிடும் என்று பதிலளித்தாள் கல்பனா. சரிம்மா, அப்புறம் உன் இஷ்டம் என்றவர், மீனாட்சி கொஞ்சம் அதை எடுத்துட்டு வா என்றார். மனைவியிடமிருந்து பார்சலை வாங்கி, கல்பனா இந்தாம்மா, நாங்க துணி கடைக்கு போனோம், உனக்கும் குறிஞ்சிக்கும் சேர்த்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம், பிடிச்சிருக்கான்னு பாருமா என்றார் குணசீலன். எதுக்கு அண்ணா இதெல்லாம்? உன்னையும் குறிஞ்சியும் விட்டுட்டு எப்படிம்மா எங்களுக்கு மட்டும் வாங்கிக்க முடியும்? எனக்கு மனசு வராதுமா என்றார். அண்ணா, உங்களை விட்டா எங்களுக்கும் யாரும் இல்லை என்றாள் கல்பனா கண்களில் நீருடன். என்னைக்கும் நாங்க இருப்போம், நீ கவலைப்படாதம்மா.
டிஃபன் சாப்பிட்டுட்டு போமா என்றபடி வெளியில் கிளம்பினார் குணசீலன். அண்ணி, நம்ம சூர்யா எங்க காணமே, போன தடவையும் பார்க்கல என்றபடி தேடினாள் கல்பனா. அண்ணாவின் ஒரே மகன்தான் சூர்யா. மரியாதையுடன் நடந்து கொள்வான். அத்தை மீது வாஞ்சை உண்டு. அவன் ஏதோ ப்ராஜெக்ட் விஷயமா வெளியூர் போயிருக்கான். இன்னும் 6 மாசம்தான் இருக்கு அவன் டாக்டர் ஆகிறதுக்கு என்றாள் அண்ணி மீனாட்சி. அதில் பெருமை தெரிந்தது. நாட்கள் நகர்ந்தது. குறிஞ்சி படிப்பை முடித்தாள். அம்மாவிடம் வந்து, அம்மா நான் அடுத்து படிக்கலாம்னு இருக்கேன் என்றாள். வேண்டாம் குறிஞ்சி, நீ உன் காலில் நிக்கிற அளவுக்கு படிச்சுட்ட. பணம் சம்பாதிக்க என்ன மாதிரி நீ கஷ்டப்பட வேண்டாம். எனக்கு அது போதும். இதை படிக்க வைக்கவே நான் ரொம்ப போராடிட்டேன். ஒரு நல்ல வரன் வந்தா கல்யாணம் பண்ணிக்கோ. இல்லம்மா, உன்னை இப்படியே விட்டுட்டு கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டேன். நான் நல்லா சம்பாதிச்சு உன்னை ராணி மாதிரி பாத்துக்குவேன். அதுக்கப்புறம் நீ எந்த வேலையும் செய்ய வேண்டியிருக்காது. நீ ரொம்ப வேலை செஞ்சு அலுத்து போயிட்டமா, உன்னை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு என்றாள் குறிஞ்சி. நீ சொன்னதே போதும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு குறிஞ்சி. நீ பையனா இருந்தா இதெல்லாம் சாத்தியப்படலாம். பொண்ணுன்னா கால காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லது. நீ சந்தோஷமா வாழறத நான் என் கண் குளிர குளிர பார்க்கணும் என்றாள் கல்பனா. ஆனா நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இல்லையேம்மா, கஷ்டத்தை மட்டும்தானே அனுபவிக்கிற. அப்பாவுக்கு உன் மேல அன்போ அக்கறையோ சுத்தமா கிடையாது. 100க்கு 10 பேர் மட்டும்தாம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. எனக்கு கல்யாணம்னாவே பயமா இருக்கு. புரிஞ்சுக்கோம்மா, நான் மேல படிக்கிறேன், பிளீஸ்மா, சரின்னு சொல்லுமா என்று கெஞ்சினாள் குறிஞ்சி. அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா என்றாள் கல்பனா பதட்டத்துடன். எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, இப்ப நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், அப்புறம் நீ சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றாள் குறிஞ்சி. வேறு வழி இல்லாமல் தலையசைத்தாள் கல்பனா. எவ்வளவு பணம் வேணும் குறிஞ்சி? இப்போதைக்கு 1 லட்சம் தேவைப்படும்மா. படிப்பு முடியறதுக்குள்ள 2 லட்சம் போல ஆயிடும். மாமா கிட்ட பேசி நீதான் சம்மதிக்க வைக்கணும் என்றாள் குறிஞ்சி. படிப்புக்கு பணம் எல்லாம் செலவானால் எப்படி உனக்கு கல்யாணம் பண்றது? அம்மா, நான் முதல்ல படிப்பை முடிக்கிறேன், வேலைக்கு போய் என்னோட சம்பளம் எல்லாத்தையும் உன் கையில கொடுக்கறேன். அப்புறம் உன் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ. இப்பவே என்ன கல்யாணம் பண்ணி துரத்தணும்னு நினைக்காதம்மா, ஒரு 4-5 வருஷம் போகட்டுமே என்றாள் குறிஞ்சி. குறிஞ்சி, ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோமா, நாம நினைக்கிறது எல்லாம் நடந்துடாது. பெரியவங்க சொல்லுவாங்க, எண்ணினது ஒண்ணு எழுதினது ஒண்ணுன்னு. எதுவா இருந்தாலும் தைரியமா போராடணும், சோர்ந்து போய்விடக்கூடாது, சரியா என்றாள் கல்பனா. சரிம்மா என்றாள் குறிஞ்சி. சிறிது நேரம் பலமாக யோசித்தவள் ஒரு முடிவுக்கு வந்தவளாக, சரி குறிஞ்சி, நான் உங்க மாமா கிட்ட பேசுறேன் என்றவள் அன்றிரவே குணசீலன் வீட்டுக்கு வந்தாள். நடந்தவற்றை சொன்னாள் கல்பனா. கல்பனா, எனக்கு இதுல இஷ்டம் இல்ல, பேசாம கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். நம்ம கடையிலேயே சுரேஷ்னு ஒரு பையன் வேலை செய்யறான். அவன் தான் இன்சார்ஜா இருக்கான். +2 படிச்சிருக்கான். நானே முன்ன இருந்து நடத்தி வைக்கிறேன். தாலி துணி எல்லாம் என் பொறுப்பு. அவனுக்கும் என்னை விட்டா யாரும் இல்லை என்றார் குணசீலன்.
கல்பனா சுரேஷை இரண்டொரு முறை பார்த்திருக்கிறாள். அவன் மேல் நல்ல அபிப்பிராயமே வந்ததில்லை. அவன் பெண்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்பவனாக தெரியவில்லை. வேண்டாம் அண்ணா, நாம குறிஞ்சி இஷ்டத்துக்கே விட்டுடலாம். அவள் முடிவு தெளிவாக இருக்கிறது, அவளை கஷ்டப்படுத்த வேண்டாம் என்றாள் கல்பனா. அப்ப என் முடிவில் தெளிவில்லையா? நான் அப்படி சொல்லவே இல்லை, கோவப்படாதீங்கண்ணா என்றாள் கல்பனா. சரி, இப்ப இங்க எதுக்கு வந்த? 1,00,000 ரூபாய் இப்ப தேவைப்படுதுண்ணா என்றாள் கல்பனா. அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்? இல்ல அண்ணா, நான் உங்ககிட்ட கொடுத்து வச்சதுலதான் கேட்கிறேன். பாரு கல்பனா, நீ என்கிட்ட இது வரைக்கும் கொடுத்ததை எழுதி வச்சிருக்கேன். ஒரு 60,000 வரும், அவ்வளவுதான். என்ன சொல்றீங்க? நான் இது வரைக்கும் 2,40,000 கொடுத்திருக்கேன். அது போக அம்மா சாகும்போது கொடுத்த 5 சவரன் நகையும் உங்ககிட்ட தானே நான் இருக்கு என்றாள் கல்பனா பதட்டத்துடன். கல்பனா, தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்ணாதே. உன் காசை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? நீ முதல்ல வெளியில போ என்று கத்தினான் குணசீலன். கல்பனா அழுதாள், கெஞ்சினாள். குணசீலன் காலில் விழுந்து கதறினாள். இங்க பாரு, பிரச்சனை பண்ணாம போயிட்டீன்னா 60,000மாவது கொடுப்பேன். அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணினால் அதுவும் கிடைக்காது என்றான் குணசீலன். கல்பனா அழுதபடியே அங்கிருந்து கிளம்பினாள். என்னங்க, கல்பனா கிட்ட காசை கொடுத்துருங்க, அவ பணம் நமக்கு வேண்டாம், பாவம் மனசு உடைஞ்சு போறா என்றாள் மீனாட்சி. என்ன பாவம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், செலவெல்லாம் பாத்துக்கிறேன்னு எவ்வளவு எடுத்து சொல்றேன். இல்ல பொண்ணை படிக்க வைக்கணும், பணம் கொடுங்கன்னு கேக்குறா. நினைச்ச உடனே குதிரை ஏற முடியாது. நம்ம பூர்வீக வீடு வேற ஒரு மழை தாங்காது போல இருக்கு. இடிச்சு ஒரு ரூம் கட்டணும், ஆபீஸ் ரூமா வச்சுக்கலாம். எனக்கு ஏகப்பட்ட செலவு இருக்கு, இதுல இவ வேற என்றார் குணசீலன் எரிச்சலுடன். நீங்க பண்றது தப்புங்க. நம்ம செலவுக்காக கல்பனாவை ஏமாத்த கூடாது. கல்பனா கிட்ட ஒரு வாரம் அவகாசம் கேளுங்க, புரட்டி கொடுத்துடலாம். நான் வேணா என் நகையை தரேன், அதுக்காக கொடுக்கவே இல்லைன்னா சொல்லுவீங்க என்றாள் மனைவி மீனாட்சி. அவள் பேராசை புடிச்சவள், அதனாலதான் கஷ்டப்படுறா. பொண்ணை படிக்க வச்சு இப்ப என்ன பண்ண போறாளாம்? நான் உன்னையும் சூர்யாவையும் வசதியா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு உங்க சந்தோஷம்தான் முக்கியம். பாவ புண்ணியம் எல்லாம் கிடையாது. இதுல நீ தலையிட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் என்றார் குணசீலன். இனி இவரிடம் பேசி பயனில்லை. சூர்யா வரட்டும், இவருக்கு தெரியாமல் கல்பனாவுக்கு பணத்தை கொடுக்கலாம் என்று மனதில் நினைத்துக் கொண்டாள் மீனாட்சி. வீட்டுக்கு வந்த கல்பனாவுக்கு கை கால் நடுங்கியது. அப்படியே சரிந்து விழுந்தாள். அம்மா என்னாச்சுமா, பேசுமா, எனக்கு பயமா இருக்கு என்று அழுதபடியே கன்னத்தை தட்டினாள் குறிஞ்சி. எனக்கு ஒன்னும் இல்லம்மா குறிஞ்சி, நீ அழாதே என்ற கல்பனா தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு நடந்ததை குறிஞ்சியிடம் சொன்னாள். அம்மா, நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியலையே. அவ்வளவு பாசமா மாமா இருப்பாரேம்மா, அவரா இப்படி பேசினார்? ஆமாம் குறிஞ்சி, அவர் நம்ம கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கார். அப்பத்தானே நாம நம்பி பணத்தை கொடுப்போம். நான் அவரை ரொம்ப நம்பினேன் குறிஞ்சி, என்னால இந்த நம்பிக்கை துரோகத்தை ஏத்துக்கவே முடியலை என்று படுத்தவள் 2 நாட்களுக்கு எழுந்து கொள்ளவே இல்லை. கிழிந்த நாராய் கிடந்தாள். குறிஞ்சிதான் அவள் அருகிலேயே இருந்து கவனித்து தைரியம் சொல்லி அவளை தேற்றினாள். மீனாட்சி கொடுத்து விட்டதாக ஒரு கடிதம் கொண்டு வந்து கொடுத்தாள் அங்கு வேலை செய்யும் பெண். அதில் சூர்யா வந்தவுடன் உங்களது பணத்தை கொடுத்து விடுகிறேன், இது பற்றி உங்கள் அண்ணனுக்கு எதுவும் தெரிய வேண்டாம் என்று எழுதியிருந்தது.
கல்பனாவுக்கும் குறிஞ்சிக்கும் கொஞ்சம் நிம்மதியாய் இருந்தது. ஒரு வாரம் போயிருக்கும். பக்கத்து வீட்டு லட்சுமி அக்கா கல்பனாவிடம் வந்து, உன் அண்ணா வீட்டில் ஏதோ கூச்சல் கேட்டதாம், என் மகன் சொன்னான், உனக்கு ஏதாவது தெரியுமா என்றாள். தெரியாது என்றாள் கல்பனா. நான் அங்கேதான் போகிறேன், வரியா என்று கேட்டாள் லட்சுமி அக்கா. குறிஞ்சியை பார்த்தாள் கல்பனா. போயிட்டு வா என்று ஜாடை காட்டினாள் குறிஞ்சி. கடிதம் கொடுத்து விட்டது அண்ணனுக்கு தெரிந்து விட்டதா? யோசித்தபடியே நடந்தாள் கல்பனா. குணசீலன் வீட்டை அடைந்தனர். அங்கு நடு கூடத்தில் பிணமாக கிடத்தி வைக்கப்பட்டிருந்தாள் மீனாட்சி. தலையில் பெரிதாக கட்டு இருந்தது. கல்பனா பிரமை பிடித்தவள் போல் நின்றாள். சூழ்நிலை புரிய சிறிது நேரம் ஆனது. பூர்வீக வீட்டை இடிச்சு கட்டுற வேலை நடக்குது. உங்க அண்ணா அங்க இருந்தார். அவரை பார்க்க மீனாட்சி போயிருக்கா. அப்ப மேல் கூரை இடிஞ்சு உங்க அண்ணி தலையில விழுந்துருச்சு. உயிர் அங்கேயே போய்விட்டது. உங்க அண்ணா தலையிலும் அடி. அவர் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். பயப்பட தேவையில்லைன்னு டாக்டர் சொல்லிட்டார் என்றாள் உறவுக்கார பெண். சூர்யாவிடம் வந்தாள் கல்பனா. அழுது அழுது முகம் வீங்கி போயிருந்தது. அவனை பார்க்கவே முடியவில்லை. கல்பனாவால் எதுவும் பேச முடியவில்லை. அவன் அருகில் அமர்ந்து அவன் தலையை கோதிவிட்டாள். மீனாட்சியின் காரியம் முடியும் வரை அவன் கூடவே இருந்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினாள் கல்பனா. குறிஞ்சிக்கும் கல்பனாவுக்கும் இந்த சூழ்நிலை பெரிய சவாலாகவே இருந்தது. மெல்ல மெல்ல தேறினார்கள். கல்பனாவிற்கு குறிஞ்சி உதவியாக இருந்தாள். மீதி நேரத்தில் டியூஷன் எடுத்தாள். தபால் வழி கல்வி படிக்க வேண்டிய ஏற்பாடுகளை செய்தாள் குறிஞ்சி. ஒரு மாதம் ஓடி இருக்கும். கதவை தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள் கல்பனா. வாசலில் சூர்யா நின்று கொண்டிருந்தான். அத்தை, அப்பா இப்பதான் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னார். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பாவை மன்னிச்சிருங்க. அத்தை, அப்பா உங்களையும் குறிஞ்சியும் நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறார். அவரும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறார். தயவு செய்து எனக்காக எங்க வீட்டுக்கு ஒரு முறை வாங்கத்த என்று கெஞ்சினான் சூர்யா. கல்பனாவால் மறுப்பு சொல்ல முடியவில்லை. குறிஞ்சியை அழைத்து கொண்டு சூர்யாவுடன் அவன் வீட்டுக்கு சென்றாள். எங்கோ பார்த்து கொண்டு வீல் சேரில் அமர்ந்திருந்தான் குணசீலன். மிகவும் இளைத்து போய் கருத்திருந்தான். வாய் ஒரு பக்கமாக கோணி இருந்தது. வாயிலிருந்து தண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. பக்கவாதம் என்று சூர்யா சொன்னான். கல்பனா அருகில் போய் நின்றாள். அவளை பார்த்தவுடன் தடால் என வீல் சேரிலிருந்து பாய்ந்து அவள் காலில் விழுந்தான் குணசீலன். அண்ணா, என்ன பண்ணுறீங்க? எழுந்துருங்க, எழுந்துருங்க என்று அவனை தூக்க முயற்சித்தாள் கல்பனா. ஆனால் குணசீலன் கெட்டியாக அவளின் பாதத்தை பிடித்து கொண்டு, என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிருமா என்று அவள் காலில் தலையை மோதி மோதி அழுதான். ஒரு வழியாக சூர்யாவும் குறிஞ்சியும் சேர்ந்து குணசீலனை இருக்கையில் அமர்த்தி வைத்தார். அம்மா கல்பனா, என்னை மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா. நான் பண்ணின தப்புக்கு கடவுள் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே தண்டனையை கொடுத்துட்டான். நீ மன்னிச்சாதாம்மா இனிமே இருக்கிற காலத்தை நான் கொஞ்சமாவது நிம்மதியா கழிக்க முடியும். உங்ககிட்ட மட்டும் இல்ல, பண விஷயத்துல நான் எல்லார்கிட்டையுமே தப்பாதான் நடந்துகிட்டேன். நீ மன்னிச்சா எல்லாரும் என்னை மன்னிச்சா மாதிரி என்று கையெடுத்து கும்பிட்டார் குணசீலன். கல்பனாவின் மனம் இழகியது. விடுங்க அண்ணா, பரவாயில்ல, அதை நினைச்சு கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன் என்று அவர் கைகளை பற்றி கொண்டாள் கல்பனா.
நீ என்னை மன்னிச்சதுக்கு அடையாளமா நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், அதை செய்வியாம்மா என்றார் குணசீலன். செய்றேன்னா சொல்லுங்க என்றாள் கல்பனா. இந்த வீடு இப்ப பெண் இல்லாததால் இருளடைஞ்சு களையிழந்து இருக்குமா. இந்த வீடு பழையபடி மாறுறது உன் கையில தான் இருக்கு. உன் மகள் குறிஞ்சிய சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு நீ சம்மதிக்கணும் கல்பனா. அப்பதான் உங்க அண்ணி ஆத்மாவும் சாந்தி அடையும். சூர்யா என்ன மாதிரி கெட்டவன் கிடையாது. அவன் உங்க அண்ணி மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லவன். உன் பொண்ணை கண்கலங்காம பாத்துக்குவான். மேல் படிப்பும் படிக்க வைப்பான். இதுல சூர்யாவுக்கும் முழு சம்மதம். உனக்கு சம்மதமாமா என்று கேட்டார் குணசீலன். கல்பனா குறிஞ்சியை பார்த்தாள். குறிஞ்சி தலை குனிந்து நின்றாள். கல்பனாவுக்கு புரிந்தது குறிஞ்சிக்கும் இதில் சம்மதம் என்று. சரி அண்ணா, இதுக்கு நானும் சம்மதிக்கிறேன் என்றாள் கல்பனா. இதை கேட்டதும் தான் குணசீலனுக்கு உயிரே வந்தது. நான் பண்ணின பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணிவிட்டேன் பாத்தியா மீனாட்சி என்றார். சரிங்க என்று தலையாட்டியபடியே மீனாட்சி சிரிப்பது போல் இருந்தது குணசீலனுக்கு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற பழமொழி கல்பனாவின் மனதில் ஓடியது.